Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பாவக்காய் கிரேவி பண்ணிடலாங்க. இன்றைக்கி திருவோண நாளான இன்று வந்துங்க எல்லாம் வீடெல்லாம் கூட்டி தொடச்சிட்டுங்க, நிலவுக்கெல்லாம் நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா தொடச்சி விட்றணுங்க. தொடச்சிட்டு வீட்டுக்கு முன்னாடி நிலவுக்கு முன்னாடி நல்லா கூட்டி விட்டு மாதிரி குங்குமம் சந்தனமெல்லாம் வச்சு விட்டு ஒரு கோலம் போட்டு விட்டுறலாங்க. இந்த நாள் வந்துங்க ரொம்ப நல்ல நாளுங்க. வாமனமூர்த்தியோட அவதார நாளுங்க. அவரை கும்பிடும்போதுங்க அருள் நல்லா கிடைக்குங்க. அப்புறம் அறுசுவையும் கலந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்ணுங்க. மெயினாக பாகற்காய் கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு எல்லாம் சேர்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் அம்மா ஊர் கோபிச்செட்டிப்பாளையம் தாங்க. மரத்துலையெல்லாம் ஊஞ்சல் கட்டியெல்லாம் விளையாடுவோம். அதெல்லாம் ஒரு ரொம்ப சந்தோஷமான நாளுங்க. அதே மாதிரி அத்திப்பூ கோலமெல்லாம் போடலாங்க. திருவோணம்னாமே நம்ம கேரளாவை தான் நினைப்போங்க. நம்ம ஊர்லேயும் இது ரொம்ப நல்லா வழிபடலாங்க. நாராயணனை வழிபடுறது ரொம்ப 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 இந்த நாள் சிறப்புங்க. அதே மாதிரி சந்திர தரிசனம் பார்த்துட்டு சந்திர பகவானையும் நம்ம ரொம்ப கும்பிடணுங்க. இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்க. அதனால் இங்கே வீட்டுக்கு முன்னாடி கோலமெல்லாம் போட்டாச்சுங்க. போட்டு ரெடி பண்ணிட்டுங்க பாலை காய்ச்சிடலாங்க. இந்த நாளுக்கு நம்ம சாமி கும்பிடும்போது நம்மளோட சந்திர தோஷமெல்லாம் நீங்கும், செல்வம் பெருகுங்க. அப்புறம் நம்ம துளசி தீர்த்தம் வச்சு தான் இறைவனுக்கு வந்துங்க துளசி தீர்த்தம் டெய்லியுமே நான் துளசி தீர்த்தம் வைப்பேங்க. அன்னன்னைக்கு நீங்கள் வந்துங்க தீர்த்தத்தை இறைவன்கிட்டருந்து மாற்றி வச்சிடணுங்க. கொண்டு போய் துளசியில் ஊற்றிட்டு ஒரு துளசி கிள்ளிங்க அந்த தண்ணியில் போட்டிங்கன்னா அது துளசி தீர்த்தமாக மாறிடுங்க. என்றைக்குமே டெய்லியுமே நம்ம அந்த மாதிரி பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரிங்க இன்றைக்கி அறுசுவை உணவு பண்ணலாம். 64 வகை ரொம்ப உள்ளவங்களாம் 64 வகை உணவு பண்ணுவாங்க. 24 பண்ணலாம். எவ்வளவோ நம்மளால் முடிஞ்சது 2 பழம் வச்சு கூட சாமிக்கு முன்னாடி கும்பிட்டுங்க. நான் பாலும் பழமும் வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி கூட நம்ம சிம்பிளாகவும் கும்பிடலாம். நம்மளால் முடிஞ்சதுன்னா நெய்வேத்தியம் எது வேணாலும் படைச்சி கும்பிட்லாங்க. இன்றைக்கி 4 வகையான உணவு பண்ணி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை விட சிறப்பு கோயில்களுக்கு சென்று ஒரு 2 பேர்த்துக்காவது அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. வீட்லேயும் நம்ம கூப்பிட்டு செய்யலாங்க. இல்லை நம்ம கோயிலுக்கு போய் வெளியில் எத்தனையோ பேர் ஏழை ஜனங்க உட்காண்ட்ருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு 2 பொட்டலம் சாப்பாடு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனாலும் சரி, அங்கேயே விற்பாங்க, அதை வாங்கி கொடுத்தீங்கனாலும் சரிங்க. ரொம்ப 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 சிறப்புங்க. என்றைக்குமே எல்லா நாளும் திருநாள் தான். ஆனால் அன்னன்னைக்குடைய விரதத்தை நாம் மேற்கொள்ளணுங்க. இன்றைக்கி திருவோண விரத நாளுங்கனால திருவோணுக்கு நான் காலையிலேயே குளிச்சுட்டுங்க விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மதியம் ஒரு வாழைப்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க.
அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நான் விரதம் இருப்பேங்க, எங்கள் வீட்டுக்கார் சாப்பிடுவார். நம்ம அதை கொடுக்கறது நல்லது தாங்க. கணவரோட விருப்பப்படி நம்ம நடந்துக்கணுங்க. கோலம் போட்டு முடித்தாச்சு. பாலை காய்ச்சி பகவானுக்கு எடுத்து வச்சிடலாம், இறைவனுக்கு எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நமக்கு ஒரு காஃபி போட்டு குடிச்சிக்கலாங்க. காலையில் கொஞ்சம் நம்மளோட ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. இறைவனுக்கு கொண்டு போய் பாலெல்லாம் வச்சுட்டுங்க. அதில் ஏலக்காய், பாலில் கொஞ்சம் சுகரு எல்லாம் நான் வந்து கரும்பு சர்க்கரையும் கலந்து வைப்பேங்க. விளக்கு பற்ற வச்சுட்டு அப்புறம் நம்ம வேலையை தொடங்கலாங்களா. பாவக்காய் எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி சுத்தமாக கழுவிங்க. ஒரு வெள்ளை துணியால் தொடச்சிக்கணுங்க. ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த மாதிரி காம்பு பகுதி ரெண்டு பக்கமும் நம்ம கிள்ளி எடுத்துடணுங்க. எடுத்துட்டு கட் பண்ணிடலாங்க. நம்மளோட வேலையை நம்ம பார்த்துடலாம், வீட்டு வேலையை. பாவக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு தனித்தனியாக தாங்க வைக்கணும். அந்த கசப்புத்தன்மையெல்லாம் வந்துங்க எடுத்துருங்க. ஒரு அரை மணி நேரம் இப்படி பாவக்காயை கழுவி எடுத்துட்டு சுத்தமாக தொடச்சிட்டு இந்த மாதிரிங்க பரப்பி வச்சிட்டோம்னா அது பாவக்காயில் உள்ள துவர்ப்பு வந்துங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருங்க. அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற விதையும் நம்ம எடுத்துடணுங்க. இந்த மாதிரி டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டுங்க விதையும் எடுத்துடலாங்களா. பார்த்திங்களா, இந்த மாதிரி விதையை சுத்தமாக எடுத்துடணுங்க. உள்ளேருந்து விதையை எடுத்துட்டுங்க. பாகற்காய் எல்லாம் பார்த்திங்கன்னா கசக்குன்னு நிறைய பேர் சாப்பிட்றது இல்லைங்க. ஒன்றுமில்லைங்க, எங்கள் வீட்டுக்காரரை வேண்டாம் வேண்டாம் பாருங்கள், இன்றைக்கி செஞ்ச சமையலில் கேட்டு வாங்கி சாப்பிடுவார். அந்த மாதிரி நம்ம இது சமையல் பண்ணலாங்க. நல்லா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரை கேட்குற மாதிரி நம்ம கிரேவி பண்ணிடலாங்க. பாவக்காய் இப்போ விதைய எடுத்துகிட்டு ரெடி பண்ணியாச்சுங்களா. ஒரு வாணலி வச்சுட்டுங்க. வாணலி சூடானுன்னே நீங்கள் இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் ஊற்றலாங்க. ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை ஃபஸ்ட்டு நம்ம வணக்கிடணுங்க. லைட்டாக சால்ட் உப்பு கொஞ்சம் பாவக்காய் ஆட் பண்ணிக்கலாம். வாணலியில் ஆட் பண்ணிக்கிட்டு லைட்டாக உப்பு கொஞ்சம் தூவிங்க. அப்படியே பரட்டி விட்டுறலாங்க. ஸோ அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்குங்க. அப்போ தான் பரட்டி விட்றதுக்கு நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குதுங்க. இது வந்துங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துலேயுமே வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. பாவக்காயை மாதத்தில் ஒரு நாள் சேர்த்திக்கிங்க. கசப்புத்தன்மையும் நம்ம சேர்த்தணுங்க.
ரொம்ப டேஸ்டியான பாவக்காய்ங்க. அப்புறம் ஒரு வாணலி வச்சுட்டுங்க ஆயில் விட்டுக்கலாங்க. நான் இந்த தேங்காய் எண்ணெய் விட்டு செய்யும்போது அந்த கசப்புத்தன்மை நீக்கிறக்காக அது செய்வேங்க. அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடுகு ஒரு ஸ்பூனுங்க, வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்புறம் உளுந்தப்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெள்ளைப்பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, கருவேப்பிலை ஒரு கீத்துங்க போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வணக்கி விட்டுட்டுங்க. நாம் பெரிய வெங்காயம் 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணுனாலும் சேர்த்திக்கலாங்க. பொன்னிறமாக ஆகணுன்னா 2 தக்காளி எடுத்துங்க, கனிஞ்ச தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதையும் நம்ம அரைச்சிட்டு வந்த தக்காளி பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டு எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் 1/4 ஸ்பூன் கூட போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. தேவையான அளவு வந்துங்க உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. கல் உப்பும் போடலாம். நான் வந்துங்க இடிச்சு உப்பு போடுறேங்க. தேவையான அளவு போட்டு அதையும் கலக்கி விட்டுக்கலாங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பாவக்காய் சேர்த்துறீங்களோ, நான் 2 பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கறனால நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. பாவக்காய் வந்து வணக்கின பாவக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்ருங்க. நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையம் எங்கள் அம்மா ஊருங்க. அங்கே வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் செய்வோங்க. நல்லா பரட்டி விட்டுருக்கலாங்க. புளித்தண்ணி வந்துங்க ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஊற வச்சுருந்தேங்க. அதையும் கரைச்சி நல்லா வடிகட்டிடலாங்க. நான் எப்பவுமே வடிகட்டிடுவேங்க. கொஞ்சமாவது அதில் துகள் இருக்குங்க. அது அந்த புளித்தோல் இருக்கிறனால நான் எப்பவுமேங்க வடிகட்டி தான் இதில் குழம்புல ஊற்றுவோங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம இந்த தக்காளி பேஸ்ட் அரைச்சோமில்லங்க, மிக்சியில் கொஞ்சம் தண்ணி இருந்ததுங்க. தண்ணி ஊற்றி அரை டம்ளர் தண்ணி ஊற்றிங்க இதில் ஆட் பண்ணிட்டேங்க. அது அந்த பாத்திரத்துலேருந்து இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. சின்ன பாத்திரத்தில் மாற்றிடலாங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகுங்க. ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சிடலாங்க. நல்லா பார்த்திங்களா, இந்த மாதிரி தலைப்பழன்னு கொதிக்கிறதில் பாருங்கள். கொஞ்சம் உங்களுக்கு தேவைன்னா நான் கரும்பு சக்கரை சும்மா இது ஒரு சிட்டிகை சேர்த்திக்கிங்க. நல்லாயிருக்கும், சுவையாக இருக்குங்க. அது சேர்த்தும்போது நல்லா கிரேவி பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம வந்த பிறகு பாருங்கள், நல்லா வணங்கிருச்சுங்க. பாவக்காய் அவசியம் சேர்த்திக்கிங்க. இந்த மாதிரி செஞ்சால் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. காய் வெந்துருச்சுங்க. கிரேவி ஆனோன்னு கொத்தமல்லி தலையை தூவி ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ஊர் ஸ்டைல் படி தேங்காயை சின்ன சில்லி சில்லியாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. சாமி கும்பிட்டுறலாங்க. இன்றைக்கி வந்துங்க நாராயணனை கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்லேயும் திருப்பதி வெங்கடாஜலபதி இருந்துன்னா வச்சு கும்பிடுங்க. இல்லை வாமன பகவான் இருந்தாருன்னா அவங்களுக்கும் பூ போட்டு கும்பிடுங்க. விநாயகருக்கு எல்லாத்துக்கும் பூ வச்சுட்டுங்க தொழுதுட்டு பகவான் யோகிராம் சுரத்குமார் எங்கள் வீட்டில் எழுந்தருளி இருக்கிறாருங்க. அவரையும் கும்பிட்டுங்க நம்ம கோயிலுக்கு போயிடலாங்க. இன்றைக்கி வாமன பகவான் வாமனமூர்த்தி வந்துங்க அவதரித்த நாள். அவரை கும்பிட்டோம்னா அருள் நம்மளுக்கு கிடைக்குங்க. பெருமாளையும் கும்பிடலாங்க. நம்ம வீட்டில் பெருமாள் படம் இருந்துச்சுன்னா பெருமாள் படத்தை வச்சும் கும்பிடலாங்க. மக்களை, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கோயிலுக்கு மெயினாக போயிட்டு வாங்க. லக்ஷ்மி நாராயணர் வீட்லேயும் வழிபட்டுட்டுங்க அவசியம். நான் பாருங்கள், பக்கத்தில் வாமனர் லக்ஷ்மி நாராயணர் கோயில் போனீங்கன்னா அங்கே வாமனர் சிலை வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி திருவோண விரதம் இருக்கிறவங்க வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அவசியம் போயிட்டு வாங்க. கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. இன்றைய நாள் கும்பிட்றதுங்க நம்ம வாழ்க்கை கடைநிலையிலிருந்து நம்மளுக்கு, நம்ம கடைநிலையில் இருந்தாலும் நம்மளை பெருநிலைக்கு மாற்றுவார் இறைவனுங்க. அதனால் செல்வம் பெருகுங்க, நோயெல்லாம் தீருங்க, சந்திர தோஷம் இருந்தாலும் அதுவும் நீங்குங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோயிலுக்கு கிளம்பிட்டேன்.